பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் எழுத்து வக நான் அறியேன். பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் எழுத்து வக நான் அறியேன். ஏட்டில் எழுதவில்லை, எழுதி வச்சு பழக்கமில்லை, இலக்கணம் படிக்கவில்லை, தலக்கணமும் எனக்கு இல்லை. பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் எழுத்து வக நான் அறியேன். சாத்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. சாத்திரங்கள் பெண் இனத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. வீடாளும் பெண்மை இங்கே நாடாளும் காலம் வந்தும் ஊமைகள் போலவே என்றும் ஓயாமல் கண்ணீர் சிந்தும். ஏனென்று கேட்கத்தான் இப்போது ஆள் இல்லை, சமநீதி சேர்க்கின்ற சட்டங்கள் ஏன் இல்லை? உலகமெல்லாம் விடிந்த பின்னும் உங்களின் இரவுகள் விடியவில்லை. அர்த்தத்தை விட்டு புட்டா அதுக்கொரு பாவமில்லை, பழகின பாசையில படிப்பது பாவமில்லை. என்னமோ ராகம் என்னென்னமோ தாளம், தலைய ஆட்டும் புரியாத கூட்டம், எல்லாமே சங்கீதந்தான். ஆ, எல்லாமே சங்கீதந்தான். சத்தத்தில் பிறந்த சங்கதிதான். சட்ஜமம் என்பதும் தைவதம் என்பதும் பஞ்ச பரம்பரைக்கப்புறந்தான். பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா, தினம் ஏவல் செய்ய ஆடவர்க்கு காவல் அடிமைகளா? பொன்னள்ளி வைத்தால் தானே பூமாலை தோளில் ஏறும், இல்லாத ஏழையர்க்கெல்லாம் பொல்லாத தனிமை கோலம். எரிகின்ற நேரத்தில் அணைக்கின்ற கை இல்லை, சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பொய் இல்லை. கனவுகளில் மிதந்தபடி கலங்குது மயங்குது பருவக்கொடி. kanninmaniye kanninmaniye போராட்டமா.
உன் கண்களில் என்ன, கண்களில் என்ன நீரோட்டமா? கவலை ஏதுமில்ல ரசிக்கும் மேட்டுக்குடி, சேரிக்கும் சேர வேணும் அதுக்கொரு பாட்டப்படி. எண்ணியே பாரு எத்தனை பேரு, தங்கமே நீயும் தமிழ் பாட்டும் பாடு. சொன்னது தப்பா தப்பா, ஆ, சொன்னது தப்பா தப்பா, ராகத்தில் புதுசு என்னதப்பா. அம்மி அரைச்சவ கும்மி அடிச்சவ நாட்டுப்புறத்துல சொன்னதப்பா. அம்மி அரைச்சவ கும்மி அடிச்சவ நாட்டுப்புறத்துல சொன்னதப்பா.